السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الحمد لله الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أحاط بكل شيء علما، وجعل لكل شيء قدرا، وأصبح على الخلائق من نعمته سترا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய அனைவரும் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ்வுக்காக தொழுக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய மேலான கிருபையை என்றென்றும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்தில் எல்லா வஸ்துகளையும் அல்லாஹ் படைத்தான். படைத்து எல்லா வஸ்துக்களுடைய நோக்கமும் அவன் எதற்காக அந்த படைப்புகளை படைத்தான் என்று சொன்னால், அவை அனைத்தும் அவனை வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படிப்பட்ட உலகத்தை படைத்தான். அந்த உலகத்துக்கு ஹலீஃபாக்களை படைத்தான். அவர்கள் தான் மனிதர்கள். அவர்களுக்கு முதன்மையானவர்கள் தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை தொடர்ந்து அல்லாஹ் மனித சமுதாயத்தை உலகம் முழுக்க பரவச் செய்தான். உலகம் முழுக்க பல்வேறு கோத்திரங்கள், பல்வேறு குலங்கள், பல்வேறு இனங்கள், பல்வேறு நாடுகள், பல்வேறு ஆட்சிகள் என்று பலதரப்பட்ட மக்களை உருவாக்கி பலதரப்பட்ட மொழிகளையும் கலாச்சாரத்தையும் கொடுத்து அல்லாஹ் பன்முகமாக பிரித்தெடுத்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவ்வளவு மக்கள் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த செய்தி, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த செய்தியை போய் சேருவதற்காக அந்த மக்களிலேயே அவர்களுக்கான தூதரை, அல்லாஹ்விடமிருந்து செய்தியை கொண்டு வரக்கூடிய தூதரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அதில் முதன்மையானவர்கள் தான், அவர்களுடைய தலைவர் தான் நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் 1,24,000 நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நபிமார்கள் வந்து உள்ளார்கள். எல்லா சமுதாயமும் நபியை பெற்றிருந்தார்கள். அவர்களை பின்பற்றியவர்கள் நேர்வழி பெற்றார்கள். அவர்களை பின்பற்றாதவர்கள் வழிகேட்டில் சென்று இறைவனுடைய அதாவுக்கு உள்ளானார். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த நபிமார்களிலேயே முதன்மையானவர்கள், இறுதியானவர்கள், எல்லாரிலும் சிறந்தவர்கள் என்று எக்கச்சக்கமாக சொல்லிக் கொண்டு போகலாம். அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்களை பின்பற்றக்கூடிய 5 லட்சம் மக்களை உருவாக்கினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகும் பொழுது 5 லட்சம் மக்கள் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு தலைவர்களை தன் வாழும் காலத்திலேயே உருவாக்கினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹுடைய மரணத்திற்கு பின்பு அபூபக்கர் சித்திக் அவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு பின்பு உமர் இப்னு கத்தாப் அவர்கள் வந்தார்கள். அவருக்கு பின்பு உஸ்மான் இப்னு அஃபான் வந்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் 3 பேரும் சற்றேறக்குறைய 36 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள் இந்த மண்ணில். இந்த ஆட்சிக்கு பெயர் ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி. இந்த ஆட்சி மக்களிலிருந்து மக்களுக்கான தலைவரை மக்களே தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் தான் மக்களுடைய எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு. இப்படி ஆட்சி கொண்டிருக்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிளர்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக கொலை செய்யப்படுகின்றார்கள். இதற்கு பிறகுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்கள். முதல்ல இருந்து ஒரு வகையான ஒரு ரூட்ல போறோம், ஆனா என்ன பேச போறோன்ற ஒரு சந்தேகம் இது வரைக்கும் வந்திருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. முஹர்ரமை பத்தி தான் பேச போறோம். நாம் ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டுக்கு வந்திருக்கோம். நேற்று தான் ஆரம்பிச்சு, இன்னைக்கு முஹர்ரம் 1. இந்த முஹர்ரமுடைய மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம். இந்த மாதத்தில் போர் செய்வதோ, இந்த மாதத்துல போர் செய்வதோ எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது என்று மார்க்கத்தினுடைய சட்டம். அதே நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், நீங்கள் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நாட்களை.
அல்லாஹ்வுடைய நாட்களை நினைவு கூர்ந்து கூறுங்கள் என்று. அதற்கு காரணம், இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான நாள் ஒன்று இருக்கின்றது, ஆஷுரா. இந்த மாதத்தினுடைய 10வது நாள். இந்த 10வது நாளில் 2 சம்பவங்கள் நடந்தது. அதில் முதன்மையானது குரானில் கூறப்பட்டது, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட இவர்களுக்கெல்லாம் நீதியே கிடைக்காது என்று இந்த உலகத்தினால் புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே அவருடைய எதிரியை அழித்து நான் இருக்கின்றேன் உங்களுக்கு என்று அல்லாஹ் பறைசாற்றினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தாரும். இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் அது நடந்தது. இன்னொரு சம்பவமும் இந்த உலகத்தில் நடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி நடந்தது. 40 ஆண்டுகள் நடந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை ஆட்சி அதிகாரத்தில் அமர்கின்றார்கள். மக்களுக்கு மத்தியில குழப்பம், பெரிய நீண்ட வரலாறு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஷாமுடைய நாட்டுடைய கவர்னரா இருக்கிறாங்க. எகிப்தினுடைய பகுதியில அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக இருக்கிறாங்க. இவர்கள் ஒருவரும் ஒரு இஸ்லாமுடைய ஆட்சியை சஹாபாக்கள் அவர்கள் மீது நாம சொல்லிவிட முடியாது, எந்த ஒரு குறைச்சாற்றையும் வச்சுவிட முடியாது, அல்லாஹு ஆலம். ஆனால் அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த பலம், அவர்களுக்கு தான் அந்த ஆட்சி வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி அந்த மக்களும் நகர்ந்தார்கள், அவருடைய ஆட்சியும் நகர்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹிலாஃபத்தை ஏற்றவுடன் போர் வெடித்தது. என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் அவர்கள் பனு உமையாவை சார்ந்தவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அலி ஆட்சிக்கு வந்து அவர்களை பிடித்த அந்த கிளர்ச்சியாளர்களை கொலை செய்யவில்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு நிலைப்பாடு என்பது, நாம் இஸ்லாமுடைய ஆட்சி பறந்து விரிந்து இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கும் பொழுது இந்த இடத்துல முஸ்லிம்களுடைய ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் நம்மால் இவர்களை பிடிக்க முடியாது, இவர்கள் சிதறி இருக்கின்றார்கள், நம்ம ஒரு ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்ன்ற ஒரு ஒத்துமை இல்லாத ஒரு ஆட்சியை வைத்துக் கொண்டு நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. நம்ம எல்லாருமே ஒரு கலீஃபாக்கு கீழே வரணும். நீங்க எனக்கு கீழே அப்படின்ற ஒரு பையத்தினுடைய நிலைப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் இவர்களை பிடிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அடிக்கடியில் இருந்தார்கள். அதுதான் சரியான நிலைப்பாடு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதன் காரணமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் போர் வெடித்தது. மிகப்பெரிய போர், நீண்ட நாட்கள் நடந்தது அந்த போர். இந்த போருடைய முடிவில் சம்மந்தமே இல்லாமல் ஹவாரிஜ் என்ற ஒரு கூட்டம் உருவானது. இஸ்லாம் முஸ்லிம்களுடைய இந்த சண்டையை பார்த்து அந்த ஹவாரிஜ் என்பவர்கள் இஸ்லாத்தை விட்டு அப்பொழுதுதான் வந்தவர்கள், வெளியேறியவர்கள். ஹவாரிஜ் ஹரஜனா வெளியேறினார், ஹாரிஜ்னால் வெளியேறியவர்கள். ஹவாரிஜ் என்றால் அவருடைய பன்மை, வெளியேறியவர்கள், அதிகமான மக்கள் வெளியேறியவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாத்தை மட்டும் வெளியேறி இஸ்லாத்திற்கு எதிராக போர் தொடுத்து இஸ்லாத்திற்கு பிரச்சாரம் செய்தார்கள்.
இவர்கள் எல்லோரையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சினம் கொண்டு அடக்கினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு வீரத்தை பத்தி சொல்லணும்னா ஒரு வரியில சொல்லலாம். இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்று நூலில் எழுதியுள்ளார்கள். இந்த போர் நடந்தது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும். இந்த போர் நடக்கும் பொழுது ஃபஜருக்கு பிறகு அவருடைய வாளை எடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் தொடுத்த ஆரம்பித்தார்கள். அவர்கள் தான் கமாண்டர். அவங்க ஆரம்பிக்கும் பொழுது ஒருத்தரை அவர்கள் போர்க்களத்தில் கொலை செய்து விட்டார்கள் என்று சொன்னால் ஒரு அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள். லுஹாவுடைய நேரம், முற்பகலுடைய நேரம் முடியும் பொழுது இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 542வது அல்லாஹ் அக்பர் என்று சொன்னார்கள் என்று. 542 பேரை ஒரு ஆளால் போர்க்களத்தில் வீழ்த்த முடியும் என்று சொன்னால் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு படைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களை தான் படைத்திருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு வீர தீர ஆட்சியாளர் மக்களுக்காக நின்றார். ஒரு கட்டத்தில் இந்த ஹவாரிஜில் இருந்த சில முனாஃபிக்கீன்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்து விட்டார்கள். ரமலானுடைய 27ஆம் நாள் வரலாற்று சுருக்கம். என்ன எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. அவர்களுடைய நிலைப்பாடு என்னென்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்துதான் முஸ்லிம்களுடைய நிம்மதியை கெடுத்து விட்டார் என்ற ஒரு தவறுதலான புரிதலின் காரணமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கின்றார். அலி ரலியல்லாஹு அன்ஹு கொலைக்கு பிறகு தானாகவே மொத்த ஆட்சி அதிகாரமும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் செல்கின்றது. இப்பொழுது ஆட்சியில் மக்கள் ஒரு சாரார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹுசைன், ஹசன், ஹுசைன் இவங்க இருவரிலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வரணும், அதில் மூத்தவர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கட்டும் என்று முடிவு மக்கள் ஏகோபித்த கருத்து. கலீஃபாவாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிறாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயல்பாகவே மென்மையான குணத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் முஸ்லிம்கள் கொலை செய்யப்படுவதோ போர்க்களத்தில் இறப்பதோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு பிடிக்காது. அவர்களுடைய இயல்பும் அது கிடையாது. மிகவும் மென்மையானவர்கள். நான் ஹிலாஃபத்தில் இருந்தேன் என்று சொன்னால் என் தந்தை இருக்கும் பொழுது எப்படி ஒரு போர் வெடித்ததோ அதே போர் வெடிக்கும் என்று 8 மாத காலத்துக்குள்ளே புரிந்துவிட்டது. இந்த புரிந்ததன் காரணமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து பேசினார்கள். நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வச்சு, நீங்கள் வாழும் காலமெல்லாம் ஹிலாஃபத்தை உங்களிடத்தில் ஒப்படைக்கின்றோம். உங்கள் ஆட்சி முடிவு, நீங்க இறந்து, வயதில் மூத்தவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்தை எங்களிடத்தில் ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு 20லிருந்து 25 வயது உள்ள ஒரு வாலிபர். மக்கள் அமைதிக்காக ஆட்சி அதிகாரத்தை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கொடுக்கின்றார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனு உமையாவை சார்ந்தவர்கள், அபூ சூஃபியானுடைய மகன். பிறப்பிலிருந்தே தலைமை குணத்தை உடையவர்கள். எப்படி ஒரு தலைமை பண்பு இருக்குமோ அந்த எல்லா குணத்தையும் அவருடைய தோற்றத்திலும் உடையவர், அவருடைய குணத்திலும் உடையவர். சிறப்பாக ஆட்சியை நடத்தினார். 20 ஆண்டு காலம் ஆட்சி அவருக்கு. அந்த ஆட்சியில் எந்த ஒரு குழப்பமும் வரலை. இஸ்லாமிய ஆட்சி மிக பெரிய அளவுக்கு எட்டியது.
இந்த சூழ்நிலை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வயோதிகம் விட்டுவிட்டது. 20 ஆண்டு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தை சார்ந்த பனு உமையாக்கள் தான் ஆட்சி அதிகாரத்துடைய எல்லா பெரிய பொறுப்பிலும் இருக்கின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு எண்ணம், எனக்கு பிறகு ஹசன் அவர்கள் ஆட்சியை எடுத்தார் என்று சொன்னால் பனு ஹாஷிமை சார்ந்தவர், பனு ஹாஷிம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார் என்று சொன்னால் islam, இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய குழப்பத்தில் விழுந்துவிடும் எனக்கு பிறகுன்ற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. அது வரைக்கும் ஹிலாஃபத்தினுடைய ஆட்சியாக இருந்த அந்த ஆட்சியை முஆவியா அவர் முடிவெடுக்கிறார், மன்னர் ஆட்சியின் பக்கம் நகர்த்துகின்றார். என்னுடைய மகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான், யசீத் பின் முஆவியா, யசீத் வந்து விட்டார் என்று சொன்னால் இந்த ஆட்சி அதிகாரத்துல குழப்பம் வராது, பனு உமையாக்கள் சார்ந்து இருந்துருவாங்க எப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வராது. இந்த விஷயத்தை ஆரம்பத்தில் அவருடைய மறைவின் இந்த நெருக்கத்திலேயே பேசணும்னு நினைக்கும் பொழுது பயங்கரமான எதிர்ப்பு வருது. ஹசன் ரலிலானு, ஹுசைன் ரலிலானு, அப்துல்லா ஜுபைர் ரலிலானு அவர்கள் யாரும் இந்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கொள்ளவே இல்லை. நாங்கள் பையத்து செய்ய மாட்டோம், நீங்க என்ன சொல்லி எங்கள் இடத்துல இந்த ஆட்சியை வாங்கினீங்க. இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் 680 மரணிக்கிறார்கள். மரணிக்கும் பொழுது தானாகவே யசீத் ஹிலாஃபத்தை எடுத்துக்கொண்டார். என் தந்தைக்கு பிறகு நான் தான் என்று ஹிலாஃபத்தை எடுத்த யசீத் ஒரு முடிவுக்கு வந்தார். என் ஆட்சி அதிகாரத்திற்கு எல்லோரும் கட்டுப்பட்டு தான் ஆகும், யாரும் விதிவிலக்கு இல்லை, என் தந்தைக்கு பிறகு ஆட்சி எனக்கு தான், யாராவது எதிர்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அழிவை நோக்கி போவார்கள் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார். அழிச்சிருவேன்றத ஒரு டைரக்டான ஒரு ஸ்டேட்மெண்டா வச்சார். யார் தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக இருக்கின்றார் என்பதை பார்த்தார். முதலில் தன் ஆட்சிக்கு எதிராக இருப்பவர் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள். ஹசன் ரலியல்லாஹு தான் ஆட்சிக்கு எதிராக. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் மர்மமான முறையில் இறக்கின்றார்கள். இறப்புக்கு காரணம் என்னன்னு சொன்னால் விஷம் அவர்கள் சாப்பிட்ட உணவுல இருந்துச்சு. வரலாற்று ஆசிரியர்கள் சில குறிப்பிடுகின்றார்கள், யசீது தான் இதை செய்தார். ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வைத்து அந்த பெண் மூலியமாக அவர்களுக்கு உணவை கொடுத்து அந்த உணவில் விஷம் இருந்ததாகவும் அதை சாப்பிட்டதாகவும் அதனாலதான் ஹசன் அலிலானு இறந்தார்கள் என்ற குறிப்பும் உள்ளது. அல்லாஹ் ஆலம். இறுதி நேரத்தில் ஹசன் அலிலானு கேட்கின்றார்கள் தன்னுடைய அண்ணன் ஹசன் அவர்களிடத்தில், என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு யார் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லுங்க என்று. அவர்கள் சொல்லவில்லை. எப்பொழுது அந்த மனநிலையில் இருந்தாலும் ஹசன் அலிலானுடைய மனநிலை ஒரே மனநிலை தான். இந்த உம்மத் என்றும் உடையக்கூடாது, இந்த உம்மத்தில் எப்பொழுதும் அமைதி இருக்க வேண்டும், அந்த மனநிலை எப்பொழுதும் ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் ஹுத்பாவை நிறைவேற்றுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத்.
இஸ்லாமிய ஆட்சி மூன்றில் ஒரு பகுதியை பெற்றிருந்தது அன்றைய உலகத்தில். அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருந்தது islam. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்து ஹலிஃபாவாக வரப்போக இருக்கிற ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள். இப்பொழுது யசீதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய எதிரி என்பது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹக்குன்னு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் அந்த ஆட்சி உரியது, மக்களும் அவர் பக்கம் தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் வெறும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி யசீத் ஆட்சியை பிடித்துக் கொண்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவில் கொலை செய்கின்றார்கள். அப்ப கொலை செய்தவுடன் கூஃபாவிலிருந்து வெளியேறினார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு குடும்பம். வெளியேறி மக்காவில் தஞ்சமானார்கள். புலம்பெயர்ந்து வந்துட்டாங்க. இனிமேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கூஃபாவுடைய மக்களுடைய மனநிலை என்பது ஒரு நிலைப்பாட்டான மனநிலை இருக்காது. ஆட்சி அதிகாரம் எல்லாம் யசீதிடத்தில் இருக்கின்றது. படைபலம், பணபலம் எல்லாம் யசீதிடத்தில் இருக்கின்றது. எதிர்க்க எந்த ஒரு சக்தியும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூஃபாவிலிருந்து தொடர்ச்சியான கடிதங்கள் வருகின்றது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள். கூஃபாவுடைய மக்களாகிய நாங்கள் உங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறதுக்கு விரும்புகிறோம். நீங்க கூஃபாவுக்கு வந்தீங்க என்று சொன்னால் நாம் எல்லோரும் சேர்ந்து ஷாமில் இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போர் தொடுப்போம், ஆட்சியை நம்ம கைப்பற்றுவோம் என்ற விஷயத்தை சொல்றாங்க. நாளுக்கு நாள் கடிதங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும் பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருகின்றது, நம்ம போனா இது நடக்கும். வரலாற்று சுருக்கம், நீண்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. மக்காவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம், குறிப்பாக ஒரு சில அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம், இன்னும் சில உமர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் எல்லை வரைக்கும் புறப்பட்டிருந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுக்க முயற்சித்தார்கள். குடும்பத்தோடு கிளம்பிட்டாங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கு இடையில என்ன நடக்குதுன்னா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து ஒருத்தர் அனுப்புறாங்க, முஸ்லீம் என்ற பெயர் கொண்டவர். அவர் அனுப்பிச்சு நமக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கின்றதா என்பதை நீங்க பாருங்க. அவர் சில நாட்கள் பார்க்கின்றார். ரகசியமாக சில மீட்டிங்லாம் நடக்குது. முடிவு செஞ்சு அவர் ஒரு கடிதத்தை அனுப்புறாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலிருந்து கூஃபாவுக்கு வர சொல்லி. இந்த கடிதம் இங்க வருவதற்குள்ளே யசீதுனுடைய ஆட்கள் முஸ்லீமை பிடித்து விட்டார்கள். பிடித்து விட்டு அவரை கொலை செய்து விட்டார்கள். அந்த ஊரில் கூஃபாவில் உள்ள பெரிய பள்ளிவாசனுடைய மின்பரில் வைத்து அவருடைய தலையை துண்டாக வெட்டி எறிந்து வீசினார்கள். இனிமேல் யாருமே இந்த ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடாது. இந்த விஷயம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுக்கு வருகின்றார்கள் என்ற விஷயம் யசீதுடைய ஆட்களுக்கு தெரிந்துவிட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈராக்கினுடைய சவத் என்ற இன்னைக்கு சவத் கர்பலா என்ற ஒரு இடம் இருக்கின்றது. இந்த கர்பலாவினுடைய இடத்தை நெருங்கும் பொழுது 1000 ஆயுதம் தாங்கிய வீரர்களை யசீத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நோக்கி அனுப்புறாங்க.
அனுப்பிய பொழுது பேசுறாங்க. முதல்ல எந்த ஒரு போரும் நடக்கலை, எந்த ஒரு முதல் பேச்சுவார்த்தை. உபைதுல்லா இப்னு யசீத் என்பவர் ஹுசைன் ரலியல்லாஹு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறார். ஒண்ணுமில்லை, யசீதுடைய ஆட்சி கீழே வந்துருங்க, எந்த பிரச்சனையிலும் நம்ம உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு தரோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் பேசுவது ஜிஹாத் என்று சொன்னார்கள். ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டாங்க ஹுசைன் ரலியல்லாஹு. ஹசன் ரலியல்லாஹு ரொம்ப சாஃப்ட்னு சொன்னா உங்க பயங்கர ஹார்டு. அப்படியெல்லாம் வளைஞ்சு போற ஆள் கிடையாது. என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இது அல்லாஹ் ரசூலுடைய சரியத்துக்கு மாற்றமானது. ஆட்சி அதிகாரம் எங்களிடத்தில் தான் வர வேண்டும் என்று உறுதியாக நின்றார்கள். போர் வெடித்தது. அன்று இரவு இந்த மீட்டிங் எல்லாம் நடக்குது. இது நடந்த முடியாது. அடுத்த நாள் காலையில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் போர் அறிவிப்பு செய்யப்பட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அவருடைய குடும்பத்தாரும் 72 பேர் தான் இருந்தார்கள். ஆப்போசிட்ல வந்த அவர்களும் முஸ்லீம்கள் தான், 1000 பேர் இருந்தார்கள். இவங்களுடைய நிராயுத பாணிகள், அவர்கள் ஆயுத பாணிகள். போர் வெடித்தது. முதல்ல போர் ஆரம்பிக்கிறது முன்னாடி இன்னைக்கு இஸ்ரேல் பண்ண மாதிரி அவங்க பண்ணாங்க. உணவை நிறுத்தினார்கள், தண்ணீரை நிறுத்தினார்கள், எல்லாத்தையும் நிறுத்தி அவர்களை ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் போருக்கு வர வைத்தார்கள். போர் நடந்தது. இவர்களுக்கு ஆயுதம் இல்லை, எதுவும் இல்லை. கடுமையான சேதம் ஏற்பட்டது ஹுசைன் ரலியல்லாஹு கூட்டத்தில். அலி ரலியல்லாஹுவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு மறைவுக்கு பிறகு திருமணம் நடந்தது. அதற்கு பிறகு சில மக்கள் பிறந்தார்கள். அந்த சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்தாங்க. ஒரு ஒருத்தரும் போர்க்களத்தில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார்கள். இறுதியாக ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் மீது 66 அம்புகளை எறிந்தார்கள். 66 அம்புகளை எறிந்தும் அவர் போர்க்களத்தில் நின்றார் என்பதுதான் ஆச்சரியம். இறுதி மூச்சு இருக்கும் வரை போர்க்களத்தில் நின்று போர்க்களத்தில் மடிந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், ஷஹீதுகளை மௌத் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றது, உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்கின்றான் குர்ஆனில். இப்படி கொலை செய்யப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தலையை மட்டும் துண்டாக வெட்டி எடுத்து யசீதின் முன்னால் வைத்தார்கள். யசீதின் முன்னால் வைத்தார்கள். யசீத் ஒரு குச்சி எடுத்து அந்த வாயை மட்டும், அந்த வாயினுடைய பற்களை அப்படி நோண்டி ஒரு பொம்மையை போல விளையாடுகின்றார். அந்த சபையில் இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பார்த்து 80 வயது இருக்கும் அவங்களுக்கு, கதறி அழுதார்கள். அந்த உதடையுடைய மகிமை தெரியுமா யசீத் உனக்கு? அந்த உதடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்ட உதடு, அந்த உதடை வைத்துக் கொண்டு நீ விளையாடி கொண்டிருக்கின்றார். இதை சொன்ன உடனே ஏதோ ஒரு பயத்துல யசீத் நிறுத்தி விட்டார். சில ஆண்டுகளில் அந்த ஆட்சி அதிகாரமே அழிந்து போனது. அப்பாசியாக்கள் இடத்தில் வந்துருச்சு அந்த ஆட்சி அதிகாரம். இந்த வரலாறு, இந்த கர்பலாவுடைய வரலாறு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தெரிய வேண்டும். நம்மிடத்தில் சக்தி இல்லாமல் இருக்கலாம், எதிர்த்து போராடக்கூடிய எந்த ஒரு பலமும் இல்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் எது சத்தியமோ எந்த காலத்திலும் அந்த சத்தியத்தின் பால் நிற்க வேண்டும். நாம் தோற்றே போனாலும் இந்த துன்யாவில் தான் தோற்று போகிறோம் என்பதை தவிர ஆகிரத்தில் இதனால் நாம் தோற்று போவதில்லை.
அதுதான் இந்த கர்பலாவினுடைய தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. ஆனால் இதை காரணமாக வைத்துக் கொண்டு அப்பொழுது முனாஃபிக்குகள் ஆரம்பித்தது தான் ஷியத்துல் அலி. இன்றும் அந்த ஷியா என்பது இருக்கின்றது. ஆனால் மார்க்கத்திற்கும் அதற்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஒருவர் இறக்கின்றார் என்று சொன்னால் மார்க்க சட்டப்படி 3 நாட்கள் தான் துக்கம் அனுஷ்டிக்க. மனைவியாக இருந்தார் என்று சொன்னால் 4 மாதம் 10 நாள், 3 மாத விடாய் காலம்தான் மார்க்கத்தினுடைய சட்டம். ஆனால் இன்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தியாகத்திற்காக நாங்கள் எங்களை நாங்களே காயப்படுத்திக் கொள்கின்றோம் என்று சில காரியங்களை செய்கின்றார்கள். இது பொதுவாகவே தடுக்கப்பட வேண்டிய விஷயம். இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கர்பலாவிலிருந்து நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்பது அல்லாஹ்விற்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அதை தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு செய்தார்கள். அவர்கள் பையத்து செய்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்கும், ஒரு கவர்னர் போஸ்ட் கிடைச்சிருக்கும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் நாளைக்கு ரப்பு என்னை மறுமையில் கேள்வி கேட்பான், உன்னுடைய ஹக்கை, பொதுமக்களுடைய ஹக்கை உன்னுடைய சுகத்திற்காக நீ அடமானம் வைத்தாயா என்று அல்லாஹ் என்னை கேள்வி கேட்பான் என்ற அந்த பயத்தின் காரணமாக தன் குடும்பத்தையே கொடுத்தார்கள், தன்னையும் கொடுத்தார்கள். இந்த எண்ணம் நமக்கும் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய பயம். இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடியது அல்லாஹ்வுடைய பயம். அல்லாஹ்வுடைய பயத்தை நம் கல்வில் எப்பொழுதும் நம் எல்லா நேரத்திலும் சுமந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ இதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வதுக்குருல்லாஹல் அஸீம் யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வலதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அஸ்ஸ வ ஜல்ல வ அத்தம் வ அக்வா வ அக்பர் வல்லாஹு யஅலமு பிமா தஸ்னஊன்.